இந்த சங்கீதம் 25:13 அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும். இது ஒரு வாக்குத்தத்தம் உங்களுக்கு. அவன் சந்ததி பூமியை சுதந்தரித்துக் கொள்ளும். அப்பொழுது உங்களுடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்கிறதை காண்பீர். உம்முடைய வாசஸ்தலம் விசாரிக்கும் பொழுது குறைவை காண மாட்டீர். நியாய தீர்ப்பு நாளில் தேவனுக்கு முன்பாக நாம் நிற்கும் பொழுது குறைவை காண மாட்டோம். ஏன்? நன்மையில் நாம் தங்கியிருக்கும் பொழுது. கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, நாங்கள் நன்மையில் தங்கியிருக்க எங்களுக்கு கிருபை தாங்க. பாவம் தீமை, இந்த தீமையிலே சில பேர் தங்கியிருப்பாங்க, பாவத்திலேயே தங்கியிருப்பாங்க, துணிகரத்திலேயே தங்கியிருப்பாங்க, பொய்யிலே தங்கியிருப்பாங்க, பெருமையிலே தங்கியிருப்பாங்க. அதை விட்டு வெளியில் வரணும். நன்மையில், பரிசுத்தத்தில், அவரோட வல்லமையில் நாம் தங்கியிருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தான் தாவீது சொல்கிறாரு, ஆகாமியத்தின் கூடாரத்தில் நான் வாசமாக இருக்கிறதை காட்டிலும் பிரகாரத்தில் ஒரு நாள் நான் தங்கியிருப்பது எவ்வளோ மேன்மை, எனக்கு எவ்வளோ ஆசை, எனக்கு எவ்வளோ விருப்பம். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், அவன் என்னிடத்துல வாஞ்சியாக இருக்கிறான், என் நன்மையில் அவன் தங்கியிருக்கிறான், என் செட்டையில் அவன் தங்கியிருக்கிறான், என்னுடைய மகிமையில் அவன் தங்கியிருக்கிறான், என் வார்த்தையில் அவன் தங்கியிருக்கிறான். அதனால் அவனை எல்லா தீங்குக்கும் எல்லா விதமான நெருக்கத்துக்கும் அவனை நான் விடுவிப்பேன்.